Sir, அடுத்த தொகுதி Salem west. D M K forty one point seven nine, A D M K thirty eight point one seven, N T K five point five three, T V K fourteen point five zero. Salem west தொகுதி டிஎம்கேக்கு நம்ம சர்வே படி போகுது. It's a surprise.
ஏன்னா லாஸ்ட் டைம் சேலம் வெஸ்ட் ஜெயிச்சது வந்து பிஎம்கே, பாட்டாளி மக்கள் கட்சி கொடுத்த தொகுதி. பாட்டாளி மக்கள் கட்சி கம்ஃபர்டபுளாக ஜெயிச்சாங்க. அதனால தான் ப்ராபப்ளி இந்த வாட்டி, ஏன்னா சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இரண்டு தொகுதிகள் பாட்டாளி மக்கள் கட்சி ஜெயிச்ச தொகுதிகள் இப்போ வந்து டேஞ்சரில் இருக்குது. அதே மாதிரி சேலம் அங்கே பார்த்தீங்கன்னா விஜயும் அதிகமாக வாங்குறாரு. சேலம் மேற்கில் அதிமுக நின்னா அதிமுக ஜெயிக்கும். அதிமுக நிற்காம வேற யாருக்கிட்டையாவது பாட்டாளி மக்கள் கட்சி மாதிரியான கட்சிகளுக்கு கொடுத்தா சீட்டை, ஏன்னா நகர்ப்புற சீட்டு, நகர்ப்புற சீட்டில் சேலம் மாவட்டத்தில் பாமகவால் ஜெயிக்க முடியுமான்னு கேட்டால் அது ஒரு கேள்விக்குறி தான். ஸோ இதுதான் என்னுடைய ரீடிங்.
இன்னொன்று, இது அர்பன். அர்பனில் விஜய்க்கு மோர் தென் டென் பர்சன்ட் கிடைக்குது. மோர் தென் டென் பர்சன்ட் அவருக்கு கிடைக்கிறப்போ நேச்சுரலாக அந்த கான்ஸ்டிடியூன்சியில் யார் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு பெற்றவங்களோ அவங்களுடைய வாக்கு சதவீதம் குறையுது. இப்போ ஒவ்வொரு இடத்துலையும், இப்போ பல இடங்களில் நம்ம பார்க்குறோம், இவர் கூட இருக்கிற இடத்துல DMK தோக்குதுன்னு. ஆக்சுவலாக நான் இப்போ இதை பார்க்குறப்ப தான் தோணுது, நம்ம வந்து விஜயை எப்படி ரீட் பண்ணணும்னா, அவருடைய வாக்கு சதவீதம் அதிகரிக்கக்கூடிய இடத்துல யாருக்கு அந்த தொகுதியில் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கோ அவரை வந்து அவர் பாதிப்படை செய்கிறார். DMK ஜெயிக்கக்கூடிய ஒரு கான்ஸ்டிடியூன்சியில் அதனுடைய வெற்றி வாய்ப்பை பாதிக்கிறார். அதே போல் ADMK வெற்றி வாய்ப்போடு இருக்கிற தொகுதியில் அதனுடைய மார்ஜினை குறைக்கிறார். ஸோ ஒரு வின்னரை வந்து இவரை அஃபெக்ட் பண்ணுறார் ஒவ்வொரு தொகுதியிலும் இவர் அதிகமாக எடுத்தார்னா.
சார், சேலம் வெஸ்ட் ஜென்ரலாக அதிமுகவோட கோட்டைன்னு சொல்லுவாங்க சார். உங்களோட பர்சனலாக அதிமுகவோட கோட்டை ஜி வெங்கடாச்சலம்லாம் மூணு வாட்டி தொடர்ந்து ஜெயிச்ச ஒரு ஒரு தொகுதியாக இருக்குது. போன வாட்டி பிஎம்கே ஜெயிச்சிருக்காங்க. இந்த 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 சரிவை வந்து மீட்கப்படும் நினைக்கிறீங்களா?
இது சரிவுன்னு சொல்ல முடியாது. நீங்கள் இன்னும் சேலம் டிஸ்ட்ரிக்ட் முழுசாக பார்க்கலையே. பார்த்துட்டுல பதினொன்றில் எவ்வளவு ஏடிஎம்கேன்னு சொல்லுங்கள், அப்போ அது சரிவா இல்லையான்னு பார்ப்போம்.
சரி சார், அடுத்தது வந்து Salem north, D M K forty four point five nine, A D M K thirty four point four four, A N T K eight point three nine, T V K twelve point five eight sir.
பாருங்க
பாருங்களேன், என்டிகேவும் வாங்குறாங்க, இவனும் அந்த தொகுதியே சொல்லுவாங்க, ஒரு தலைவலி பிடிச்ச தொகுதி அது.
Sir எப்படி பார்க்க
அது தொகுதி வாக்காளர்கள் எப்படி திங்க் பண்ணுவானே தெரியாது.
சேலம் நார்த்து போன தடவையும் DMK தான் ஜெயிச்சது. இந்த தடவையும் தொடர்ந்து ஒரு ஒரு விதிவிலக்கான தொகுதியாகவே சேலம் இருந்திருக்கு. பதினொன்றுக்கு பதினொன்று அடிக்கிற இடத்துல ஏடிஎம்கே அது ஒன்று மட்டும் மிஸ் ஆகும். பதினொன்றுக்கு பத்து, ஒவ்வொரு தடவை பதினொன்றுக்கு பத்து, எது மிஸ் ஆச்சுன்னா சேலம் வடக்கா இருக்கும். அதே தான் இப்போ திரும்ப ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கு.
இது ஒன்றும் சர்ப்ரைஸ் கிடையாது. ஓகே, அடுத்த தொகுதி வந்து Salem south sir. Forty two point four six D M K, forty six point zero three A D M K, N T K two point seven eight, T V K eight point seven three. Seat goes to A D M K. எப்படி பார்க்குறீங்க?
எகெயின் நகர்ப்புற சீட்டு விஜய் அதிகம் வாங்குறாரு. ஆனால் அதிமுகவுக்கு நல்ல சப்போர்ட் இருக்கு, அதிமுக ஜெயிக்கிறாங்க. எக்ஸ்பெக்டட் லைன்ஸ்ல தான் போகுது எல்லாமே.
சேலம் வந்து அது அதனுடைய நேச்சுரல் இதில் தான் போகுது, in favour of A D M K.
In favour of A D M K போகுதுன்னு நினைக்கிறீங்க. அடுத்த தொகுதி வந்து Veerapandi, forty one point zero two A D D M K, forty five point one zero A D M K, N T K four point six nine, T V K nine point one.
Veerapandi கூட ரூரல் ஃபுல்லாலும் சொல்ல முடியாது, அர்பன் பார்ட்டும் இருக்கும், ரூரலும் இருக்கும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அங்கே வந்து வன்னியர்கள் ரொம்ப அதிகம், எண்பதுலேருந்து தொண்ணூறு பர்சன்ட் வரைக்கும் இருப்பாங்க. ஸோ பாட்டாளி மக்கள் கட்சி உள்ளே வந்துட்டு ஐம்பது பர்சன்ட் மேலே ஜெயிச்சுவாங்க. கண்டிப்பாக ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
சார் எப்படி பார்க்க
அதான் அந்த பிஎம்கேவுடைய இது உள்ளே வந்துன்னா நிறையா மாறும். ஏற்கனவே இது ஏடிஎம்கே DMK மாறி மாறி இருந்தது. வீரபாண்டி ஆறுமுகம், அதே போல் விஜயலட்சுமி பழனிசாமி, அவங்க ரெண்டு பேரும் ரிலேட்டிவ்ஸ் வேறு. ஒரு குடும்பத்துக்குள்ளேயே தான் அது சுற்றி சுற்றி வந்திருக்கு. அதனால இது ஏடிஎம்கே திட்டம் ஜெயிக்கக்கூடிய ஒரு தொகுதி தான்.
சார்? அடுத்த தொகுதி காங்கவல்லி பார்க்குறோம். D M D M K thirty five point nine eight, A D M K forty one point zero nine, N N T K seven point two three, T V K fifteen point six nine. A D M K அந்த சீட் போகுது, எப்படி பார்க்க?
இது ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருக்குது. இன்ஃபேக்ட் என்னோட சர்வே எனக்கு சர்ப்ரைசிங்காக இருக்குது. ஏன்னா கங்காவலி எனக்கு தெரிஞ்ச ரூரல் கான்ஸ்டியூன்சி தான் அது. அங்கே போய் எதுக்காக விஜய் வந்து அவ்வளோ வாங்குறாரு, அதே சமயத்தில் வந்து நாம் தமிழர் கட்சியும் ஹோல்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிங்கிறபோது இது ஒரு வெரி வெரி சர்ப்ரைசிங். ஆனால் இது வந்து ஒரு பட்டியல் ரிசர்வ்டு தொகுதி, அதை நம்ம மனசில் வச்சுக்கணும்.
அதுதான் K take away sir. Reserve தொகுதியில் is going to this percentage, Vijay is going to this percentage. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
அந்த விஜய் அந்த மாதிரி ஒரு தொகுதியில் பர்சன்டேஜ் எடுக்கிறது ஆச்சரியமே இல்லை. ஏன்னா நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம், எஸ்சி எஸ்டி ஓட்ஸை நிறைய அவர் வந்து கவர்கிறார் அப்படின்னு. அப்படிங்கிறப்போ இந்த தொகுதியில் அவர் பெறுவதற்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அதனால் சர்ப்ரைஸ் இல்லை, இது in favour of A D M K.
A D M K தான் சார். இன்ஃபேக்ட் டிஎம்கேயோட நம்பர்ஸ் ரொம்ப குறைஞ்சிருச்சு சார், ஆறு பர்சன்ட் கிட்ட டிஃப்ரென்ஸ் இருக்கே. ஓகே சார், அடுத்த தொகுதி Salem Attur, forty two point nine four D M K, forty six point eight six A D M K, two point nine four N T K, seven point two five T V K. Again seats goes to A D M K. எப்படி பார்க்குறீங்க சார் ஆத்தூர் சேலம்?
ஆத்தூர் வந்து ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் கேஸ் அது. அதாவது ஆத்தூர், அந்த கள்ளக்குறிச்சி இதெல்லாமே பக்கத்தில் பக்கத்தில் வரும். கள்ளக்குறிச்சி மாவட்டத்துக்கிட்ட வரும்.
ஆமாம் ஆமாம், கள்ளக்குறிச்சி பார்டர் ஆத்தூர்.
இது எண்ட் ஆஃப் இது இது வந்து end of Kongu. Okay, but அந்த கொங்குனோட எஃபெக்ட் அப்படியே கள்ளக்குறிச்சிலையும் அப்படியே தாண்டிக்கும். ஸோ அதனால தான் நீங்கள் பார்க்குறீங்க அது.
அதனால தான் கள்ளக்குறிச்சியும் ரொம்ப ஸ்ட்ராங் ஹோல்டாக இருக்குது ஏடிஎம்கே.
ஆமாம் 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 ஆமாம்.
அதுக்கு வந்து இந்த இதனுடைய இம்பேக்ட் தான் காரணம். ஆனால் கள்ளக்குறிச்சி வந்து நார்த்தில் வந்துடும், தமிழ்நாடு நார்த்தில் வந்துடும்.
நார்த் தமிழ்நாட்டில் வந்துடும்.
இது ஷூர் ஷாட்டு ஆத்தூர்.
Yercaud D M K forty one point four zero, A D M K fifty percent, N T K two point seven two, T V K five point eight seven. Again seat goes to A D M K. எப்படி பா
பழங்குடியினர் ரிசர்வ் தொகுதி இது. அதிமுக ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய தொகுதி. ரெட்டை இலையை தாண்டி அங்கே ஒன்றும் பண்ண முடியாது. அதனால ஆட்டோமேட்டிக்காக எக்ஸ்பெக்டட் லைன்ஸ் தான் ரிசல்ட் வருது.
அதாவது தமிழ்நாட்டில் எஸ்டிக்கு உண்டான ரெண்டு தொகுதிகளில் ஏற்காடு ரைட்டா. இதுக்கு முன்னாலேயும் தொடர்ந்து ஏடிஎம்கே ஜெயிச்ச தொகுதி. ஒரு பர்டிகுலர் லேடி கேண்டிடேட், அவங்க பேரை நான் மறந்துட்டேன், அதை பற்றி முன்னால் சொல்லுவாங்க. திடீர்னு அவங்க பேரை அவங்க பேர் வந்து யார் வேட்பாளர்னு லிஸ்ட்டில் வருது. அந்த லேடிக்கே அது தெரியாது.
சரோஜா.
அந்த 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 இதில் அவங்க வந்து அங்கே இருக்க பிளான்டேஷன் இதில் அவங்க ஏதோ வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. போய் கூட்டு வரணும்னு சொல்லிட்டு இங்கேருந்து போய் நம்மகிட்ட நீ தான் நம்ம இது கேண்டிடேட்டா அப்படின்னு சொல்லி கூட்டு வராங்க. அது வரைக்கும் அவங்களுக்கே தெரியாது. பிரமாதமாக ஜெயிச்சாங்க. அதனால ஏடிஎம்கே லெகசி இருக்கக்கூடிய ஒரு தொகுதி இது.
சார், அடுத்த தொகுதி Mettur. D M K forty nine point two one, A D M K thirty seven point zero seven, N T K four point four five, T V K eight point six four. Sir, massive lead in Kongu sir.
ஆமாம், அதாவது இங்கே அது எகெயின் நீங்கள் பார்த்தீங்கன்னா பதினோரு தொகுதிகள் இருக்கக்கூடிய சேலம் மாவட்டத்தில் எட்டு தொகுதிகள் கிளியர் கட்டாக திமுக அதிமுக கூட்டணி போகுது. மூணு வந்து அதிமுக திமுக கூட்டணி போகுது. அந்த மூணுத்துல ரெண்டு வந்து மேட்டூர் அண்ட் சேலம் மேற்கு பாட்டாளி மக்கள் கட்சி நின்ன இடம், அதனால இந்த பக்கம் போகுது. அதே பாட்டாளி மக்கள் கட்சி இல்லாம அந்த இடத்துல அதிமுக நின்னா நிலைமை மாறும், டென் ஒன் ஆகும். ஏன்னா சேலம் வடக்கு கஷ்டம், நான் ஒத்துக்கிறேன். பாட்டாளி மக்கள் கட்சி போதா இல்லையா இப்ப நமக்கு தெரியாது அது. ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கொஞ்சம் பின்னடைவு இருக்கு, அதுதான் நான் பார்க்குறேன்.
Sir, two thousand சிக்ஸில் ஜி கே மணி ஜெயிச்சிருக்காரு. எஸ்ஆர் பார்த்திபன் வந்து டூ தௌசண்ட் லெவனில் ஜெயிச்சிருக்காரு, who was in D M D K. Two thousand சிக்ஸ்டீனில் செம்மலையண்ணன் ஜெயிச்சிருக்காரு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் சதாசிவம் ஜெயிச்சிருக்காரு. தொடர்ந்து இந்த இந்த இது வந்து ஜெயிச்சுக்கிட்டே வந்திருக்கு கூட்டணியில். பட் இந்த வாட்டி வந்து ஒரு பெரிய மேசிவ்.
இல்லை, ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு அதிமுக எம்எல்ஏவா இருந்தால் கூட கொஞ்சம் தொகுதிக்கு கொஞ்சம் பண்ணிருக்க முடியும். பாட்டாளி மக்கள் கட்சி ப்ராபப்ளி பண்ண முடியல அவரால் எதுவுமே. அதனால மக்கள் அந்த அந்த பர்டிகுலர் எம்எல்ஏ மேல கோவத்தில் இருப்பாங்க.
எம்எல்ஏ மீதானே
ஆமா, அதுதான் பார்க்குறேன், அப்படிதான் நான் பார்க்குறேன். இது வந்து ஏன்னா சேலம் மாவட்டத்தில் வேற வழியே கிடையாது. சேலம் சேலம் மேற்கு அண்ட் மேட்டூர் திமுகவுக்கு போற காரணம் அங்க பாமக மேல இருக்கிற கோவத்தினால.
இது கரெக்டு. ஆனால் இதில் ஒரு விஷயம், இதைத்தான் நாங்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சந்தித்தப்போ சேலம் மாவட்டத்தை எடுங்க சொல்லுங்கள் அப்படின்னாரு. சார் இது பதினொன்றுக்கு எட்டு ADMK ஜெயிக்கும். நான் ஒத்துக்கிற மாட்டேங்க, பதினொன்றுக்கு பத்து ஜெயிக்கும், நீங்கள் தப்பாக சொல்கிறீங்க, வேணா ஒன்று சேலம் நார்த்தை வேணால் நான் அக்செப்ட் பண்ணுறேன் அப்படின்னாரு. இப்போது சர்வே படி நாம் ஒன்று சொல்லியிருக்கோம், அவர் ஒரு மனக்கணக்கு ஒன்று சொல்லியிருக்காரு, பார்ப்போம்.
சார் அதுதான் சார் சொல்கிறேன். இப்போ கொங்கு மா கொங்குல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கொங்கு முடிச்சிட்டோம் நம்ம. கொங்கு முடிச்சிட்டோம்னா அறுபத்தெட்டு தொகுதிகள் இருக்குது கொங்குல. இதில் இருபத்தோரு சீட் DMK வின்னிங்கு, ஒம்போ நாற்பத்தி நாலு சீட்டு ADMK வின்னிங்கு அலையன்ஸு, மூணு சீட் க்ளோஸு. என்ன பொறுத்த மட்டும் ஒரு கம்ஃபர்டபுளாக அதிமுக ஆட்சி வரணும்னா, டாமினன்ஸோட வரணும்னா கொங்குல மினிமம் ஐம்பத்தஞ்சுலேருந்து அறுபது சீட் ஜெயிக்கணும். அதுக்கான ஒர்க்கை பண்ணணும் அதிமுக கூட்டணி.
ஓகே.
சார் இதுல ஒரு நிமிஷம் சார், நான்
ஆனால் இதில் இழுபறி தொகுதின்னு சொல்கிறதே மூணு தொகுதி தானே.
ஆமாம்
இந்த மூணுமே ADMK பக்கம்
ஆமாம், ADMK ADMK எட்ஜ் தான் இருக்கு, ADMK எட்ஜ் தான் இருக்கு.
ADMK எட்ஜா தான் இருக்கு. ADMK
நாற்பத்தி ஏழு. நான் சொல்றது ஐம்பத்தஞ்சுலேருந்து அறுபது வைக்கணும் அவங்க.
இதுலேயே.
ஆமா
ஆனால் அப்படி வர்றதுக்கு என்ன சாத்தியம் இருக்கு?
இருக்கு.
சார் திண்டுக்கல் கரூர் வந்து உங்களுக்கு அப்படியே பதினோரு சீட் போதே சார்.
கரூர்ல கரூர்ல ஒர்க் பண்ணோம், கரூர்ல ஒர்க் பண்ணோம், ஈரோட்ல ஒர்க் பண்ணோம், ஈரோட்லயும் ஒர்க் பண்ணோம்.
இல்ல சார், திண்டுக்கல் கரூர்ல பதினோரு சீட்டு டிஃபரன்ஸ் பயங்கரமா இருக்கே சார் உங்களுக்கு.
கரெக்டுங்க. அங்க கரூர்ல வந்து கரூர்லயே செந்தில் பாலாஜி தோற்கக்கூடிய வாய்ப்பு இருக்குல்ல. கிருஷ்ணராயபுரத்தை விட்டுட்டீங்கல்ல, அதுக்கு திரும்பி கட்டமைப்பு உங்க உங்ககிட்ட இருந்த சீட்டு தானேங்க. நீங்க இல்லவே இல்லைன்னா வேற விஷயம். நீங்க தொடர்ந்து ஜெயிச்ச தொகுதிகள் நிறையா. அதே மாதிரி காங்கேயம், காங்கேயம் எல்லாம் முன்னாடி அதிமுக இருந்தது. அதாவது கா நான் என்ன சொல்ல வரேன்னா, கொங்கு ரீஜன்ல அதிமுக டாமினண்டா இருந்தது. நீங்க டா நான் ஒரு மேனேஜ்மெண்ட் பிலாசபியில் ஒன்று சொல்லுவோம், ஸ்ட்ரெங்தன் your strength. உங்களுடைய வலிமையை இன்னும் வலிமையாக்குங்க. ஏன்னா இங்க போய் நீங்க கண்டுபிடிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இங்க உங்களுக்கு பூத் ஒர்க்கர் இருப்பான், உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு டேட்டா பாயிண்ட்ஸ் இருக்கும். இதெல்லாம் வச்சுக்கிட்டு கொஞ்சம் இன்டென்சிஃபை பண்ணும். ஒரு வருஷம் டைம் இருக்கு. அறுபது இடங்கள்ல திமுக வீழ்த்திட்டீங்கன்னா உங்களுக்கு டிசைசிவ் விக்டரி வரும். அதுதான் நான் சொல்றேன்.
மெஜாரிட்டி பெறதுக்கு ஈஸியாக இருக்குங்கிறீங்க.
ஆமா ஆமா
ஆனால் இந்த அறுபத்தி எட்டு தொகுதியில் இழுபறிய மூணு தான் சொல்லியிருக்கீங்க.
ஆமா,
ஓகே, அப்படின்னா ADMK சப்போர்ட்டுக்கு போகிறாங்களோ இல்லாட்டி DMK சூஸ் பண்ணுறாங்களோ அவங்க ரொம்ப டெசிசிவாக இருக்காங்கன்னு தான் அர்த்தம்.
எஸ் எஸ் எஸ்,
மூணு தான் இருக்குது. அப்படிங்கிறப்ப கைமாறினால் இந்த மூணு தான் கைமாற முடியும்.
ஆமா, நாற்பத்தி ஏழு ஆகும்,
இப்போ இந்த மூணு அப்படியே ஏடிஎம்கேட கூட்டினால் கூட நாற்பத்தி
நாற்பத்தி ஏழு வருது.
நாற்பத்தி ஏழு
நாற்பத்தி ஏழு தான் வர முடியும்.
ம் ம்
ரொம்ப அதிகபட்சம் ஐம்பதுக்கு மேலே போகிறதுக்கு
நான் சொல்றது ஐம்பத்தஞ்சு கிட்ட வரணுன்ற நான். தாராபுரம் எடுக்கலாம், உங்களுக்கு ஈரோடு எடுக்கலாம், உங்களுக்கு வந்து சேலத்தில் மூணு லூஸ் பண்ணுறீங்க, அது ரெண்டுக்கு ரெண்டாக்கலாம். அதை கரூரில் நீங்கள் வந்து கரூர் தொகுதியை நீங்கள் எடுக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கிருஷ்ணராயபுரத்தில் உங்களுக்கு வந்து கட்டமைப்பு இருந்த தொகுதி என்ன இருக்குன்னு பார்க்கணும் இப்போ. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொன்றுத்தையும் எடுத்தாங்கன்னா மடத்துக்குளம், நீங்கள் மடத்துக்குளம் இப்போ நீங்கள் லூசிங் சொல்கிறேன், நான் நான் இப்போயே சொல்கிறேன் நீங்கள் லூஸ் பண்ண போறீங்கன்னு. ஆனால் அதை உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே தெரியுது இந்த இடம் வீக்னஸ்னு. இது எல்லாத்தையும் மாற்ற முடியும்னு சொல்கிறேன் நான். மாற்றம் நினைச்சா மாற்ற முடியும், அதை நினைக்கணும், அதை செய்யணும்ன்றேன் நான், வேற ஒன்றும் சொல்ல.
ஓகே.
ஏன்னா உங்களுக்கு சென்னையில் வந்து நீங்கள் வந்து போய் அதை ரொம்ப கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணி உங்ககிட்ட கட்டமைப்பு கிடையாது, அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே போகவே முடிய மாட்டேங்குது சார். சென்னையில் ஓட்டர்கிட்ட பார்க்கவே முடியாது. நீங்கள் அந்த இடமும் காங்கேயத்தில் அந்த பொசிஷன்ல இருக்கீங்க கிடையாது இல்லை உங்களுக்கு. அதனால உங்களால் பெர்குலேட் பண்ண முடியும்னு சொல்ல வரேன். அதை தான் நான் சொல்ல வரேன் நான்.
ஸோ அதுக்கான பாசிபிலிட்டி இருக்கிறதையாவது திட்டமிட்ட வெற்றியை அஷ்யூர் பண்ணணும்,
எஸ், அஷூர் பண்ணி இன்னொரு ஒரு பதிமூணு தொகுதிகளில் அதிமுக கூட்டணி ஜெயிச்சிருச்சுன்னா, அறுபது தொகுதி ஜெயிச்சிட்டாங்கன்னா கொங்குல சேஃப் லேண்டிங் அதிமுக கூட்டணி ஆட்சி அமைச்சிடலாம்.
ஆட்சி அமைச்சிடலாம். ஆ
சார், நம்ம இதில் இருபத்தோரு தொகுதி DMK க்கு நம்ம பார்க்கலாம். அதை நம்ம நம்ம I think அந்த இது வந்து நம்ம தனியாக பேச போகிறோம். இருபத்தோரு தொகுதி DMK க்கு போயிருக்கு. இந்த இருபத்தோரு தொகுதி DMK வந்து ஒரு காலத்தில் இங்கே DMK இல்லவே இல்லை அதெல்லாம் சொல்லும்போது இங்கே இருபத்தோரு தொகுதி இங்கே வருது அப்படின்னா இது எப்படி பார்க்குறீங்க
இல்லவே இல்லைன்னு நான் சொல்ல முடியாதுங்க. அதாவது ஒரு சில இடங்களெல்லாம் அவங்க வந்திருக்காங்க, வந்துட்டு இருக்காங்க. ஓகே, எண்பத்தி நாலுலேயே கொங்குல வந்து அதிமுக ஜெயிச்சிருக்காங்க. ஓகே, அதையும் நம்ம கணக்கில் வச்சுக்கணும். ஈரோடு மாவட்டத்தில் கொஞ்சம் ஒர்க் பண்ணணும். முத்துசாமி அங்கே மினிஸ்டராக இருக்கார். அதே மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிசர்வ் தொகுதியான தாராபுரம் தொகுதி இன்னும் கொஞ்சம் ஒர்க் பண்ணணும். மூணு தொகுதி சேலம் மாவட்டத்தில் உங்கள் கையை விட்டு போகுது, அதை நீங்கள் ஒர்க் பண்ணணும். மடத்துக்குளம்ல ஒர்க் பண்ணணும். கரூரில் ஜி ஃபோர் ஜீரோ அப்படின்னு இருக்க முடியாது. ஃபோர் ஜீரோ திண்டுக்கல்ல நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், அங்கே மூணு இங்கே மூணுன்னு. ஆனால் இந்த மாதிரி நேரங்கள்லாம் மாற்றக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. குன்னூர், கூடலூர் ரெண்டுமே தோக்குறீங்க. அதில் கூடலூர் நீங்கள் எக்ஸிஸ்டிங் சீட், அது கஷ்டம்தான், ஆனாலும் ஒர்க் பண்ணலாம். அதுதான் எஃபர்ட் ஜாஸ்தி போடணும்னு தான் சொல்கிறேன், வேற ஒன்றுமே நான் சொல்லலை.
சார்? உங்கள் டேக் DMK twenty one seats.
ஓகே, அதாவது ஒரு பெரிய புஷ் கொடுத்தால் கொஞ்சம் மாற்றம் நடக்கும், இன்னும் கூடுதலாக கைப்பற்ற வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுகிறார். அது உண்மைதான். ஏன்னா ADMK ஜெயிக்கணும்னு நினச்சி ரொம்ப பிரயாசப்பட்டு ஜெயிச்சால் அது கொங்குல தான் ஜெயிக்க முடியும்.
அதுதான் பாயிண்ட்.
அதான் வேற எங்கே ஜெயிக்க முடியும்? இதை தாண்டினா கொஞ்சம் சவுத்தில் முயற்சி பண்ணால் கொஞ்சம் சவுத்தில் ஜெயிக்கலாம். இப்போ இதே இது சென்னையிலேயோ காவிரி டெல்டா ஏரியாலேயோ திருச்சியிலேயோ ரொம்ப கடினம். அப்படி அப்படிங்கிறப்போ இங்கே அவங்களுடைய சக்ஸஸை மேக்ஸிமைஸ் பண்ணணும்.
அதுதான்
எங்கே வாய்ப்பு இருக்கோ அங்கேயாவது மேக்ஸிமைஸ் பண்ணிடணும்.
எப்படி பாஜக வந்து குஜராத்ல வந்து ஸ்வீப் பண்ணுவாங்க, மத்திய பிரதேஷ் எப்படி ஐடென்டிஃபை பண்ணி இருபத்தி ஒன்பது இருபத்தி ஒன்பது அடிச்சாங்க.
ம் ஆ அந்த மாதிரி
இதில் ஹரியானா சார், ஹரியானா பெரிய எக்ஸாம்பிள்.
ஹரியானா இல்லை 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 நான் சொல்றது லோக்சபா எலெக்ஷன்ல சொல்றேன்.
ஓகே
இங்க எல்லாம் போச்சுன்னா கூட இதெல்லாம் புரிஞ்சுங்க.
உதாரணத்துக்காக சொல்ல. கரெக்ட் கரெக்ட்.
அந்த மாதிரி நம்ம என்ன பண்ணணும், இப்போ ஒரு வருஷம் டைம் இருக்கு. இந்த ஒரு வருஷத்துல எப்படி எடுத்துன்னு போனா நம்ம ஜெயிக்க முடியும்.
ஒன் இயருங்கிறது ஒரு பெரிய ஸ்பேன் ஆஃப் டைமு.
பெரிய டைம்.
அதில் வந்து வித்தியாசம்
நான் சொல்றது ஒன்று பதிமூணு தொகுதி நாற்பத்தேழு ஜெயிக்கிறது அறுபது ஆக்கினீங்கன்னா பிரமாதம் இல்லை.
அறுபதாக்கினால்
ஓகே சார், அந்த மூணு தொகுதி சார், அது அதிமுக தான் பாசிட்டிவாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா இல்லை மாறும்னு நினைக்கிறீங்களா?
இழுபறி தொகுதி
இல்லை சி அதாவது இழுபறி தொகுதி, அதாவது கோயம்புத்தூர் தெற்குல ஒரு ஸ்மால் மாற்றம் தான்.
இழுபறி நம்ம இப்போ ஏடிஎம்கேக்கு தான் கொடுத்துருக்கோம் அதை நம்ம சர்வே படி
கோயம்புத்தூர் தெற்குல ஒரு ஸ்மால் மாற்றம். கோயம்புத்தூர் தெற்குல இருக்கக்கூடிய வானதி சீனிவாசன் அவர்கள் வடக்குக்கு போயிட்டு வடக்குல இருக்கக்கூடிய எம்எல்ஏ அவர் வந்து அர்ஜுனன் வந்து தெற்குக்கு வந்தாலே முடிஞ்சது மேட்டர். ஏன்னா தெற்குல இரட்டை இலைக்கு ஓட்டு ஜாஸ்தி, வடக்குல தாமரைக்கு ஓட்டு ஜாஸ்தி.
அவங்கவுங்க அவங்கவுங்களுக்கு பொருத்தமான இடத்துல நின்னா போதும்.
ஸ்வாப் முடிஞ்சது.
ஸ்டாப் பண்ணிட்டா போதும்.
ம்
நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார் அந்த மூணு இது?
அதே போல் சேலம் மாவட்டத்தை எப்படி நினைக்கிறீங்க? இழுபறி.
சேலம் மாவட்டம் தான் சார். இந்த ரெண்டு தொகுதிகளில் மேட்டூரும் சரி சேலம் மேற்கும் சரி பாமக கொடுக்காம அதிமுக நின்னாலே வாய்ப்பு அதிகமாயிடுதுன்றேன்.
ம் கரெக்டு. அப்படின்னு அந்த தொகுதி பங்கீடு, தொகுதியை யாருக்கு அலோகேட் பண்ணுறோம், இந்த விஷயத்துலையும் ரொம்ப வயசாக கவனமாக செயல்பட்டால் சில தோல்விகளை தவிர்த்திடலாம், அதை வெற்றியாகவும் மாற்றிடலாம்.
சார் மகாராஷ்டிரா ஃபார்முலாவா சார்?
அதுதான் சி ஒவ்வொன்று நான் திரும்பி திரும்பி சொல்கிற காரணம், நான் இப்போ நாமக்கல் எடுத்துக்கோங்களேன். நாமக்கல்ல உங்களுக்கு ஆல்ரெடி ஸ்ட்ரக்சர் இருந்து நீங்கள் வெற்றி கண்ட இடம். இன்னைக்கு நீங்கள் அதில் லூஸ் பண்ணுறீங்க. நீங்கள் என்ன பண்ணாங்க ஜெயிக்க முடியும்னு உங்களுக்கு தெரியும். அதை தான் நீங்கள் ரெக்கவர் பண்ணுங்கன்ற.
அதுதான் இவர் சொன்னதே தான்.